அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, சிக்கனமாக வாழ்வதும் முன்னேற்றத்திற்கான வழிதான். அதை நான் கல்கி ஆன்லைனில் படித்தேன். அதை உங்களுக்காக இப்போது. சேமித்தால் மட்டுமே ஒருவர் முன்னேற முடியும் என்பதில்லை. எதையும் வீணடிக்காமல் சிக்கனமாக வாழ்வது கூட முன்னேற்றத்திற்கான வழிதான். ஒரு மனிதனின் மதிப்பு வெறுமனே அவர் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்களை மட்டுமே வைத்து அளக்கப்படுவது இல்லை. அவர் இந்த உலகத்திற்கு என்ன கொடுக்கிறார் என்பதை வைத்தும் மதிப்பிடப்படுகிறது. ஒரு துறவி ஆசிரமத்தில் தன் தினசரி வகுப்புகளை முடித்துவிட்டு எழுந்தார். சீடன் ஒருவன் அவர் அருகில் வந்து தயக்கத்துடன், எனக்காக உங்களிடம் ஒன்று கேட்க வந்திருக்கிறேன் என்றான். துறவி அவனை நிமிர்ந்து பார்த்து, என்ன வேண்டும் கேள் என்றார். எனது மேலாடை கிழிந்துவிட்டது. இதை அணிந்து கொண்டு கண்ணியத்துடன் நடமாட முடியவில்லை. எல்லோரும் கிண்டல் செய்கிறார்கள். மேலும் குளிரையும் சமாளிக்க முடியவில்லை. எனக்கு புது மேலாடை வேண்டும் என்றான் சீடன். உடனே அவனுக்கு புது மேலாடை கொடுத்தார் துறவி. அவன் வணங்கிவிட்டு நகர்ந்தான் என்றாலும், இந்த சீடனுக்கு இன்னும் ஆடம்பரத்தில் நாட்டம் இருக்கிறதோ, பொருட்களின் மதிப்பு குறித்து நாம் சரியாக அவனுக்கு உணர்த்தவில்லையோ என்று துறவிக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அடுத்த நாள் அந்த சீடனின் அறைக்கு போனார். அவன் எழுந்து வணங்கி அவரை போற்றினான், வரவேற்றான். புதிய ஆடை பொருத்தமாக இருக்கிறதா? உனக்கு வேறு எதுவும் வேண்டுமா என்றார். பொருத்தமாக இருக்கிறது குருவே, எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றான் சீடன். சரி, பழைய மேலாடையை என்ன செய்தாய் என்று கேட்டார் துறவி. என் படுக்கை விரிப்பு மோசமாக கிழிந்திருந்தது. அதை அகற்றிவிட்டு பழைய மேலாடையை அங்கு போட்டிருக்கிறேன் என்றான். கிழிந்த படுக்கை விரிப்பு என்னானது என்றார் துறவி. அதை ஜன்னலில் திரைச்சீலையாக தொங்க விட்டிருக்கிறேன் என்றான். பழைய திரைச்சீலை தூக்கி போட்டு விட்டாயா என்றார் துறவி. இல்லை குருவே, அதை நான்கு துண்டுகளாக பிரித்து சமையலறையில் கரித்துணியாக பயன்படுத்துகிறேன். அடுப்பில் இருந்து எடுத்து சுடு பாத்திரங்களை எடுக்க அவைதான் உதவுகின்றன என்றான். பழைய கரித்துணிகளை என்ன செய்தார் என்றார். அதற்கு, தரையை ஈரம் செய்து துடைக்க துணி மோசமாக இருந்தது. அதற்கு பதிலாகத்தான் நான் இதை மாற்றிவிட்டேன் என்றான். பழைய மாப் நூல் என்னானது அப்படின்னு கேட்டார் துறவி. அது மோசமாக கிழிந்து நூல் நூலாக பிரிந்துவிட்டது. அதை வைத்து விளக்கு திரிகள் தான் செய்ய முடிந்தது. உருட்டு திரி செய்து மொத்தமாக வைத்து விட்டேன். அதில் ஒன்றுதான் இப்போது உங்கள் அறையில் உள்ள எண்ணெய் விளக்கில் எரிகிறது குருவே அப்படின்னு சீடன் சொன்னான். பயனில்லாதது என இவ்வுலகில் எதுவுமே இல்லை என்ற பாடத்தை தன் சீடன் உணர்ந்திருக்கிறான் என்ற நிறைவுடன் துறவி திரும்பிச் சென்றார். பயனில்லை என்று முடிவு செய்யும் எல்லா பொருட்களுக்கும் ஏதோ ஒரு பயன் இருக்கும்.
சரியாக அதை பயன்படுத்த வேண்டும். எதையும் நாம் வீண் செய்யக்கூடாது. ஒரு மனிதரின் மதிப்பு வெறுமனே அவர் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்களை மட்டும் வைத்து அளக்கப்படுவது இல்லை. அவர் இந்த உலகத்திற்கு என்ன கொடுக்கிறார் என்பதை வைத்தும் மதிப்பிடப்படுகிறது. பயனுள்ள வழியில் வாழ்ந்து அடுத்த தலைமுறைகளுக்கும் வழிகாட்டுவோம். நன்றி.